காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாள்தோறும் மகா பெரியவர் வாயிலாக நாம் ஒவ்வொரு மகான்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில முதலில் வித்யாரண்யர், அதற்கடுத்து வேதாந்த தேசிகன். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது திருவிசைநல்லூரை சேர்ந்த ஸ்ரீதர ஐயர்வாள் என்கின்ற ஒரு மகான். திருவிசைநல்லூர் தஞ்சாவூர் மாவட்டத்திலே தான் இருக்கிறது. காவிரி பாய்கின்ற சோழ நாட்டினுடைய ஒரு நகரம் தஞ்சை. தஞ்சையை சுற்றி ஏராளமான ஆலயங்கள். எப்பொழுதுமே ஒரு ஆறு பாயும் பொழுது அந்த ஆறு ஆறு விதமான சீர்களை கொண்டு வந்து தரும். சீர் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதுல முதல்ல என்ன அப்படின்னாக்கா உணவு. வற்றாத உணவு, பஞ்சமே இருக்காது. ஏன்னா தண்ணி இருந்தா விளைச்சல் இருக்கும். அடுத்தது விளைச்சல் என்ன சும்மா வந்துருமா? உழைச்சா தானே. அதனால அங்கே உழைப்பதற்கென்று ஒரு கூட்டம், விவசாய பெருங்குடிகள், அவர்களை கொண்டு வரும். விவசாய பெருங்குடிகள் வேற எப்பொழுதும் உழைத்து கொண்டே இருப்பார்களா? உழைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் களைப்பை தரக்கூடியதும் அல்லவா? அந்த களைப்பு நீங்கணும். களைப்பு நீங்கினால்தானே தொடர்ந்து பணியாற்ற முடியும். பெரும் பாரங்களை சுமக்கின்றவர்கள், கற்களை அசைக்கின்றவர்கள், இவர்களையெல்லாம் நீங்க கவனிச்சிருக்கலாம். பாட்டு பாடிக்கொண்டே வேலை செய்வார்கள். அப்போ 10 பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு கோரஸாக பாடும் பொழுது வலி தெரியாது, அந்த வேலையும் இலகுவாக இருக்கும். கலை இதற்குள்ளே புகுந்து கொண்டு ஒரு வழியை காட்டுகிறது, ஒரு புது வழியை காட்டுகிறது. ஆகினால விவசாய பெருங்குடிகள் அப்படின்னு வந்த உடனே அவர்கள் நிமித்தம் பல கலைகள், அவர்கள் தங்களை இளைப்பாறிக் கொள்வதற்காக அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் திருவிழாக்கள் எடுத்து அந்த திருவிழாக்களில் அவர்கள் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், சிலம்பாட்டம் என்று பலவிதமான வித்தைகளை அந்த நிகழ்விலே அரங்கேற்றம் செய்து, முளைப்பாரி எடுத்து, தீச்சட்டி எடுத்து, பிரார்த்தனை செய்து அவர்கள் தங்களுடைய களைப்பை போக்கிக் கொள்வார்கள், மனசுக்குள்ள வலுவை ஏற்றிக்கொள்வார்கள். ஆக கலைகள் ஒரு ஆறு பாருங்களேன், முதல்ல உணவை கொண்டு வருகிறது, அதற்கு அடுத்து அந்த உணவை உற்பத்தி செய்கின்ற உழைப்பை கொண்டு வருகிறது, அதற்கு அடுத்து அந்த உழைப்பினுடைய கலப்பை போக்குகின்ற கலையை கொண்டு வருகிறது. அதற்கு அடுத்து அந்த இடத்துல இப்ப எல்லாமே இருக்கு, இதை விற்பதற்கு ஒருத்தன் வேணும் இல்லையா? இதையெல்லாம் வாங்கி கொள்முதல் செய்து இதையெல்லாம் கொண்டு போய் செல்வதற்கு ஒருத்தன் வேணும் இல்லையா? இந்த இடத்துல வர்த்தகன் வருகிறான்.
வியாபாரி இந்த இடத்துல வருகிறான். அப்போ வியாபாரி அப்படின்னு வந்துட்டா அவனை நோக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய பல சந்தைகளில் இருப்பவர்கள் எல்லாம் வருவார்கள். ஆக உணவு, உழைப்பு, கலை, வியாபாரம், விருத்தி இவர்கள் எல்லாம் வருவார்கள். அப்போ எல்லாரும் வந்து போகின்ற ஒரு இடத்துல எல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு தான் ரூபாவை மையமாக வைத்து நாம் பொருளை வாங்குகிறோம், விற்கிறோம். அந்த காலத்துல பண்டமாற்று அப்படின்னு ஒன்று இருந்தது. ரோமாபுரியிலே இருந்து வருகின்றவர்கள் அந்த நாட்டு செல்வங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு பதிலுக்கு நம்ம கிட்ட இருந்து முத்துக்கள், மிளகு போன்றவைகளை வாங்கி கொண்டு போவார்கள். எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைச்சிடாது. மலையில் விளைவது தரையில் விளையாது. இயற்கைக்கு என்று சில தன்மைகள் உண்டு. ஒவ்வொரு மண்ணிலேயும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில அந்தந்த மண்ணிலே எது கிடைக்கிறதோ அவைகளை வைத்துக்கொண்டு அவைகளுக்கு பதிலாக தங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு செல்வது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இப்படி ஒரு ஆறு ஒரு ஊர் வழியாக பாயும் பொழுது அது ஆறு விதமான நன்மைகளை செய்கிறது. அதனாலதான் அதற்கு ஆறு அப்படின்னு ஒரு பேர். இன்னொரு காரணமும் உண்டு. கடல் நீர் முதலில் ஆவியாகிறது, அதற்கு பிறகு மேகமாகிறது, அதற்கு பிறகு மழையாகிறது, அதற்கு பிறகு அருவியாகிறது, அதற்கு பிறகு அது ஓடையாகி ஓடத் தொடங்கி கடலில் கலந்து ஆறு ஆகி கடலாகிறது, ஆறாகி பிறகு கடலாகிறது. ஆக நிலைப்பாடுகள் ஆறு. அதாவது ஆவியாவதில் தொடங்கி ஆறாவதற்கு நடுவில் ஆறு நிலைப்பாடு இருக்கிறதுனாலே அந்த எண்ணெய் கொண்டே அதை அழைக்கிறது அப்படிங்கிறதும் வந்தது. அது தன்னை ஆறாக்கி கொண்டு தான் தருவதையும் ஆறாக்கி நமக்கு அள்ளி தருகிறது. அந்த வகையில் தஞ்சாவூர் இருக்கே, அங்கே திரும்பின பக்கமெல்லாம் கோவில், வயல், உழைப்பு, அப்படி ஒரு நிலையிலே தஞ்சையிலே இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் திருவிசைநல்லூர். அந்த ஊரை சேர்ந்தவர் தான் ஸ்ரீதர ஐயர்வாள். இவருடைய வாழ்க்கை இவரை தொட்டு மகா பெரியவர் நமக்கு உணர்த்த வருகின்ற கருத்து இருக்கிறது அல்லவா, அது ரொம்ப நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இவரால் தான் இவருடைய இல்லத்து கிணற்றுக்குள்ளே கங்கை பொங்கி கொண்டு வந்தாள். கங்கா நதி வடக்கே இமயத்தில் உருவாகி பாய்கிறாள். பாய்ந்து அங்கேயே கடல்ல கலந்துடுறாள். தென்பகுதிக்கும் கங்கைக்கும் சம்பந்தமே கிடையாது நிலப்பரப்புல. கங்கை நம்முடைய பாவங்களை போக்குவதற்கென்றே உள்ள ஒரு நதி. நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயப்படி சிவனுடைய சடையிலே இருந்து அந்த நதி, சிவனுடைய சடை வேறு இமயம் வேறு அல்ல.
அதனால கங்காதேவி சிவனுடைய சடைக்குள்ளே இருக்கிறாள். அவள்தான் அருவி பிரவாகமாக பொங்கி வழிந்து நதியாக ஓடி நாம் கங்கையில நீராடும் பொழுது நம்முடைய பாவங்களை எல்லாமும் அவள் எடுத்து சென்று நம்மை புனிதப்படுத்துகிறாள். அதனால கங்கை நீராட்டு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் ஒரு வாழ்நாள் கடமை. தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு அவனுக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட மிகச் சிறப்பான தன்மை கொண்ட கங்கை அது வடபுலத்திலே இருக்கிறது. தென்புலத்திலே இருக்கின்றவர்கள் அந்த கங்கைக்கு போகணும்னு சொன்னா அந்த காலத்துல ஒரு வருஷம் ஆகும் நடந்து போறதுக்கு. இங்கிருந்து நடந்து போய் குளிச்சுட்டு வரணும்னு சொன்னா ஓராண்டு தேவை. அதனால காசி யாத்திரை என்கின்ற பெயரிலே கூட்டமாக வயதான காலத்திலே செல்வார்கள். 100 பேர் புறப்பட்டு போனால் 10 பேர் தான் ஊருக்கு திரும்பி வருவான். 90 பேர் போகிற வழியிலேயே அப்புறம் காசியிலேயே மரணம் அடைந்து விடுவார்கள். ஏன்னா அந்த காலத்தில் போக்குவரத்துக்கெல்லாம் இந்த மாதிரி வாகனங்கள் வசதிகள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால கங்கைக்கு போகும் வழியில் காலன் அழைத்து கொண்டால் புண்ணியம் அப்படின்னு ஒரு கருத்தும் இருந்தது. அதை மீறி கங்கைக்கு போயிட்டு அந்த ஜலத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்பிட்டாங்கன்னு சொன்னா அடேப்பா, அந்த அந்த ஜலத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஊரே வந்து அந்த வீட்டு முன்னால் நிற்கும், அவர் காலில் விழுந்து வணங்கும். ஏன்னா கங்கையில் குளித்த தேகம் அப்படிங்கிறதுனால அவரையே ஒரு கடவுளாக பாவிக்கின்ற, மகானாக பாவிக்கின்ற ஒரு தன்மையெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. அதனால கங்கை வந்து வடபுலத்தை சார்ந்த கங்கை தென்புலத்தில் பாயிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் ஸ்ரீதர ஐயர் வாழ் விஷயத்திலே அந்த கங்கை திருவிசைநல்லூரில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டு கிணற்றுக்குள்ளே பொங்கி வந்தாள். எப்படி? அதைத்தான் நாம் வந்து இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸ்ரீதர ஐயர் வாழ் வீட்டிலே சிரார்த்த காரியம் நடக்கிறது. சிரார்த்தம் அப்படின்னு சொன்னா நம்முடைய முன்னோர்கள் நிமித்தம் நாம் அவர்களுக்கு கொடுக்கின்ற திதி, அதாவது முன்னோர்களை நினைத்து அவர்கள் எந்த திதியில் இந்த பூ உலகை விட்டு சென்றார்களோ அந்த திதியில் அவர்கள் பொருட்டு செய்கின்ற ஒரு காரியம், அதற்கு பெயர்தான் சிரார்த்தம். ஸ்ரத்தையாக செய்வது, அதாவது மிக கட்டுப்பாடோடு மிக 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 ஈடுபாட்டோடு செய்ய வேண்டிய ஒன்று என்று அதை சொல்லுவதற்காக அந்த பெயரிலேயே என்ன வச்சுட்டாங்க, ஸ்ரத்தையாக செய்வது அப்படிங்கிறத சுருக்கி சிரார்த்தம் அப்படின்னு வச்சுட்டாங்க. அந்த சிரார்த்தத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வழிமுறைகள் இருக்கிறது. அந்தணர்களை அழைத்து வேள்வி வளர்த்து அதில் முன்னோர்களுடைய பெயர், அவர்களுடைய கோத்திரம் இவைகளை எல்லாம் சொல்லி அவர்களை அழைத்து முறைப்படி அவர்கள் அதை நடத்தி வைப்பார்கள். அதற்கு பிறகு அவர்கள் வடிவில் பித்ருக்கள் வந்து சாப்பிட்டு அவர்கள் பசியாறிய பிறகு நாம் உணவு உண்ணணும். ஒரு வீட்டில் சிரார்த்தம் நடக்கிறது என்று சொன்னால் அந்த சிரார்த்த காரியத்தை செய்கின்றவர் இருக்காரு, அவர் வந்து சாப்பிடுவதற்கு சாயங்காலம் 4 மணி ஆயிடும். காத்தால 9 மணிக்கு தொடங்கின அந்த சிரார்த்த நிகழ்வு அது வரையிலும் அவர் வந்து பட்டினியாக இருந்து தன் முன்னோர்களை நினைத்து அதை செய்யணும்.
அப்படி செய்தால் அந்த குடும்பத்திற்கு நல்லது, முன்னோர்களுடைய ஆசி அவர்களுக்கு கிடைக்கும். சிரார்த்த பட்சணங்கள், சிரார்த்த சமையல் அப்படின்னே அது உண்டு. நாம் வரிசையாக வழக்கமாக சாப்பிடுவதை போலெல்லாம் அது கிடையாது. அதில் எள்ளு சேர்க்கப்பட்டிருக்கும், வாழை சேர்க்கப்பட்டிருக்கும், சில கிழங்கு வகைகள் சேர்க்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து அதற்கென்று அதற்கு பின்னால் ஒரு குணம் இருக்கிறது. அந்த குணத்துக்கும் பித்திருக்களுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. இப்படி நிறைய அதுக்குள்ளே போக வேண்டாம், அது ஒரு தனி உலகம். சிரார்த்தம் பற்றி அப்படின்னு மட்டுமே ஒரு மணி நேரம் பேசலாம். இது எதுக்கு சொல்றேன்னா, சிரார்த்தம்னா ஸ்ரத்தையாக இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியதி. அதுல அந்தணர்கள் சாப்பிட்ட பிறகு, அவர்கள் வடிவில் பித்திருக்கள் சாப்பிட்ட பிறகுதான் நாம் சாப்பிடணுங்கிறது ஒரு விதி. இதுதான் இதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விதிதான் கங்கை பொங்குவதற்கும் காரணமாக இருந்தது. எப்படி? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.